விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மீண்டும் பூமிக்கு திரும்புகிறார். சுனிதா வில்லியம்சும் புட்ச் வில்மோரும் கடந்த ஆண்டு போயிங்கின் ஸ்டார்லைனரில் பத்து நாள் பயணமாக விண்வெளிக்கு சென்றனர். வாஷிங்டன் விண்வெளிக்கு சென்று தங்கி ஆய்வு செய்ய இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்சும் புட்ச் வில்மோரும் கடந்த ஜூன் ஐந்து, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று போயிங்கின் ஸ்டார்லைனரில் பத்து நாள் பயணமாக சென்றனர். ஆனால் இருவரும் ஒன்பது மாதங்களாக விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்ப இயலாமல் தவித்து வர இதற்கு காரணம் அவர் சென்ற ராக்கெட் தான். போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் ராக்கெட்டில் இவர் சென்றார். இவருடன் அமெரிக்க விண்வெளி வீரரான புட்ச் வில்மோரும் பயணித்தார். இருவரும் பத்து நாட்களில் பூமிக்கு திரும்புவதுதான் திட்டம். ஆனால் இத்திட்டத்தின்படி எதுவும் நடக்கவில்லை. குறிப்பாக அவர்களால் பத்து நாட்களில் பூமிக்கு திரும்ப வர முடியவில்லை. காரணம் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட பழுதுதான் என கூறப்படுகிறது. ராக்கெட் பூமியில் பத்திரமாக தரையிறங்க த்ரஸ்டர் எனப்படும் அமைப்பு பயன்படும். இந்த ராக்கெட்டில் த்ரஸ்டரில் தான் பிரச்னை ஏற்பட்டது. இதன் காரணமாக இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்க தொடர் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. பலரும் சுனிதாவையும் வில்மோரையும் பத்திரமாக மீட்க வேண்டும் என்று வலியுறுத்த தொடங்கினர். இதற்கிடையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. ஜனாதிபதியானால் சுனிதா வில்லியம்ஸை மீட்டு பத்திரமாக பூமிக்கு கொண்டு வருவேன் என டிரம்ப் கூறியிருந்தார். அதேபோல ஜனாதிபதியான பின்னர் சுனிதா வில்லியம்ஸை உடனடியாக மீட்க எலான் மஸ்குக்கு டிரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து மீட்பு பணிகள் வேகமடைந்தன. இந்நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தின் மூலம் மார்ச் பதினாறாம் தேதி பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று நாசா தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வாரம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டென் ராக்கெட் விண்வெளிக்கு செல்ல உள்ளது. அது சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோரை மீட்டு கொண்டு வரும் என்று நாசா தெரிவித்துள்ளது.